ஓபிஎஸ்ஐ சந்திக்கும் அதிமுகவின் முக்கிய தலைவர் கதரும் எடப்பாடி தரப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. நீங்கள் அனைவருமே ஓபிஎஸ் ரொம்ப வருடங்களாக பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதாவது அதிமுக தொண்டர்களாகட்டும், அதிமுக வெளியேறக்கூடிய தொண்டர்களாகட்டும், ஓபிஎஸ் அவர்கள் நன்றாக தெரியும் அப்படின்னு சொல்லலாம். அவர் எப்படி அப்படின்னா ஒரு வாயில்லாத பூச்சி. அதாவது யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்ய மாட்டார். தான் உண்டு, தன் வேலை உண்டு, தன் தொண்டர்கள் உண்டு, தன் இயக்கம் உண்டு, தமிழக மக்கள் உண்டு, அதே போல தன் குடும்பம் அப்படின்ட்டு அதை பற்றி மட்டுமே சிந்தித்துக் கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கூடிய நபர். பதவி ஆசை, எனக்கு அந்த பதவிதான் வேண்டும், இல்லை என்றால் நான் கட்சியை இரண்டாக பிளந்து விடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த எண்ணங்களுமே ஓபிஎஸ் கிடையாது. அப்படி இருந்தனால்தான் அப்படி இருந்தனாலதான் இப்ப ஓபிஎஸ் அதிமுகவிற்குள்ளே போக முடியாத ஒரு சூழ்நிலையை எடப்பாடி பழனிசாமி தரப்பு உருவாக்கி வச்சிருக்காங்க. இருந்த போதிலுமே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிர்ச்சி கூட்டக்கூட விதமாக மிக முக்கியமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறாராம் அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அரசியல் தலைவர். வேற யாரும் கிடையாது, முக்கியமான அரசியல் தலைவர், மூத்த அரசியல் தலைவர் அப்படின்னாலே வேற யாரும் கிடையாது, செங்கோட்டையன் அவர்கள் மட்டும்தான். அப்படிப்பட்ட செங்கோட்டையன் தற்போது முக்கியமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறாராம். அது என்ன முடிவு அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுக ஒன்றிணைய வேண்டும். இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு நாம் கொடுத்த ஆதரவுகளை திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையனுடைய மதிப்பு மரியாதை என்பது அதிமுகவில், அதுவும் எடப்பாடி பழனிசாமி வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தளர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப செங்கோட்டையன் அவர்களுக்கு முக்கியத்துவம் என்பது அதிமுகவிலே கொடுக்கப்படுறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவருடைய தொண்டர்களே கவலைப்படுறாங்க. இன்னொரு புறத்திலே ஆர் பி உதயகுமார் ஆகட்டும், ஏன் செல்லூர் ராஜு அவர்களை எடுத்துக்கங்க, அதிமுகவிலே மிகப்பெரிய ஒரு பைனான்சியர் அப்படின்னே கூட சொல்லலாம். அவரையே எடப்பாடி பழனிசாமியால் ஒன்றும் செய்ய முடியல. ஆனால் செங்கோட்டையனை ஓரம் கட்டுகிறார். என்ன காரணம் அப்படின்னா, செங்கோட்டையன் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும், அதிமுக வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ உள்கட்டமைப்பை மாற்றினால், உள்கட்டமைப்பை மட்டும் மாற்றிவிட்டால், அதிமுகவில் நிர்வாகிகளை மாற்றிவிட்டால், முக்கியமான தலைவர்களை மாற்றினால் ஜெயித்து விடலாம் அப்படின்னு சொல்லி பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அடிப்படை உறுப்பினராக சேர்க்க சேர்க்கக்கூடிய அந்த அதிமுக சேர்க்கக்கூடிய அந்த சமயத்திலே செங்கோட்டையன் முக்கியமான பதவியிலே இருந்தவர். தற்போது அந்த நபரே ஓபிஎஸ்க்கு ஆதரவு தரக்கூடிய வகையில் மிக விரைவாகவே சந்திப்புகளை நடத்த திட்டமிட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. இது எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாகத்தான் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா சசிகலா அம்மையார் முதன் முதலாக செங்கோட்டையனைத்தான் முதலமைச்சராக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா முதலமைச்சர் பதவி எனக்கு வேண்டாம் அப்படின்னு உதறி தள்ளியவர் செங்கோட்டையன். அதை ஒரு உதறி தள்ளியதனால எடப்பாடி பழனிசாமியின் கைகளுக்கு போனது. அதற்கப்புறம் தான் அதிமுகவுக்குள்ளே உள்ளே வந்து தற்போது பொதுச் செயலராகி இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.